எண்பது கிராம வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். அதே அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை நான் ஆர்டியில் போட்டிருந்தேன்னா எனக்கு கிடைச்ச லாபம் ரெண்டு வருஷத்துல மிக மிக குறைவு. அதாவது ஒன் பர்சன்டேஜ் கூட எனக்கு ரிட்டர்ன் வந்திருக்காது. இதுல வந்து four percentage five percentage return கிடைச்சிருக்கு. அதாவது அஞ்சு லட்சம்னா டபுளா அஞ்சு லட்சம் எனக்கு கிடைச்சிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உண்மையிலே தங்கம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, தங்கம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ரெண்டு பேருக்குமே இது பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தங்கம் வாங்குறத பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். அதாவது என்னோட பத்து சவரன் நகை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாங்கியிருந்தேன். ஸோ டேட் வைஸ் நான் போட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிராம் வந்துட்டு ஆன்டிக் ஜுவல்லரி வாங்கியிருந்தேன். அதோட பேக் சைடு வந்துட்டு ஆறு கிராம், ரெண்டையும் சேர்த்து எண்பத்தோரு கிராம் கிட்ட நான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த எண்பத்தோரு கிராம், ஒரு கிராம் வந்து ஸ்டோனோட வெயிட் அந்த மாதிரிலாம் இருக்குன்றதுனால விட்டுட்டு எண்பது கிராமுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்துச்சு. அந்த ஸ்டோன் வெயிட் எல்லாமே ரெடியூஸ் பண்ணது போக ஸ்டோன் வெயிட்லாம் ரெடியூஸ் பண்ணிட்டு நான் டோட்டல் அமௌண்ட்டு சொல்கிறேன், அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் எனக்கு வந்துச்சு. ஸோ இந்த அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் சொல்லியிருந்தேன், அந்த இதில் நீங்கள் தங்கமாக மட்டும் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு டூ இயர்ஸில் அது டபுளாக கொடுத்துச்சு, ரொம்ப ரொம்ப அதிகமாக லாபமாக கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், பாருங்கள். அதை நீங்கள் வந்து ஆர்டிலேயோ எஃப்டிலேயோ போட்டீங்க, அதே டூ இயர்ஸில் உங்களுக்கு கிடைக்கிற லாபம் ரொம்ப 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 கம்மி. அதோட கால்குலேஷன்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவு போயிட்டுருக்கு. நான் வந்துட்டு ஒரு ஒன் வீக் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு பேமெண்ட் வர வேண்டியது இருந்துச்சு. அதாவது சீட்டு கட்ட வேண்டியது பெண்டிங் இருக்குது. ஸோ பீமாவில் நான் போட்டிருக்க சீட்டில் வந்து பெண்டிங் இருக்குது. அதுக்கு வந்து பேமெண்ட் கட்டுறதுக்கு ஒன் வீக் பிஃபோர் எனக்கு வர வேண்டி இருந்துச்சு, வரல, நான் கட்டாமல் விட்டுட்டேன். ஸோ அது கட்டாமல் விட்டது அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வந்துச்சு. இன்னைக்கு கோல்டு ரேட்டு ஒன்பதாயிரத்தி எண்ணூறை தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு வந்து என்ன செய்யுது, இப்போ பேமெண்ட் கிடைச்சிருச்சு, ஆனால் என்னால் கட்ட முடியல. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுனா சொல்லவே முடியல. ஒரு கிராமுக்கு வந்து பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு, கிட்டத்தட்ட எழுநூறுபா டிஃப்ரெண்ட்டு. அப்போ ஒரு சவரனுக்கு எவ்வளோ ஆகும்னு பாருங்க. ஸோ அதனால எனக்கு வந்து பேமெண்ட் கட்டாமல் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மேபி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, கொஞ்ச நாளும் குறையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இருக்க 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 ஏறிட்டே தான் போகுது. ஒன்பதாயிரத்தி எழுநூறு இருக்கும்போது குறையும் அப்படின்னு வெயிட் பண்ணேன், ஒன்பதாயிரத்தி எண்ணூறு வந்துச்சு. இதை விட அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் என்னோட உள்மனசு ஏதோ ஒரு டக்குன்னு ஒரு ஒரு நாள்ல குறைஞ்சிராதா அப்படின்னு கொஞ்சம் அமௌண்ட்டு சடனாக குறையும்ல அந்த மாதிரி குறையும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மேபி குறைஞ்சிச்சுன்னா நான் அந்த டைம் யூஸ் பண்ணி கட்டலாம்னு சொல்லிட்டு நகை சீட் நான் பே பண்ணலை. ஸோ எல்லாரும் இந்த மாதிரி இருக்காதீங்க. அதாவது காசு கிடைச்சி கோல்டு ரேட் குறையுது அப்படின்னா சட்டுன்னு கட்டிடுங்க. எனக்கு கிடைக்கல, ஆனால் கிடைச்ச டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கிடைச்சுன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கும்போது கிடைச்சிச்சு. எனக்கு வந்து கட்டுறதுக்கு மனசு இல்லாமல் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தனால இன்னும் முந்நூறுரூபா எக்ஸ்ட்ரா தான் ஆச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எப்போ கோல்டு ரேட் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ உங்கள் கையில் அமௌண்ட் இருந்துச்சுன்னா கட்டிடுங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் தங்கத்தில் வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகுற ஒரு விஷயத்த நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. கோல்டு ரேட்டை பொறுத்தவரையும் கூடிட்டே தான் இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி எண்ணூறு விற்கிதுன்னா உங்ககிட்ட இருக்க நகையோட வேல்யூ ஒன்பதாயிரத்தி எண்ணூறு. அது இன்னைக்கு, அது வந்து இன்னும் ஒரு ஒன் இயர்ல இதை விட பல மடங்காக போகுது. ஸோ அதனால கோல்டு ரேட் ஏறிடுச்சு நம்ம வாங்க வேண்டாம் அப்படின்னா அது வந்து நினைப்பு சுத்தமாக வேஸ்ட்டுக்குள்ளது. நகை சீட்டு கட்டுறவங்களுக்கு அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஏறுறப்ப இறங்குறப்ப அதை பார்த்து கட்டுறது ஓகே. இந்த தங்கமே எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, அதுக்காக சொல்றேன். அதாவது நான் கோல்டு வந்து கட்டிட்டு இருக்கேன், நகை சீட்டு கண்டினியூவாக போட்டுட்டு இருக்கேன். ஆனால் கோல்டு ரேட் செக் பண்ணி தான் போடுவேன். ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது இருக்கும்போது நான் கட்டணும்னு நினைச்சேன், ஆனால் பேமெண்ட் கிடைக்கல. ஒன்பதாயிரத்தி ஐநூறு இருக்கும்போது எனக்கு கிடைச்சிச்சு, நான் கட்டல. இப்போ ஒன்பதாயிரத்தி எண்ணூறு போயிட்டு இருக்கேன். ஆனால் நான் நகை சீட்டு கட்டிட்டு தான் இருக்கேன். ஸோ அதுதான் விஷயம். ஆனால் நான் குறையுன்ற ஒரு நம்பிக்கையில வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதை மீறியும் கூட்டிகிட்டே போச்சுன்னா கண்டிப்பாக நான் பேமெண்ட் கட்டிடுவேன், அது வேற விஷயம். பட் நிறைய பேர் வந்துட்டு இப்படி கோல்டு ரேட் ஏறும்போது நீங்கள் நகைலாம் சீட்டு போடாதீங்க, நகையெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றீங்கல்ல, அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா நீங்க சொல்லிட்டு தான் இருக்க முடியும். நீங்க வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு சொல்றது கிடையாது, இந்த உலகமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அதிகமா சொத்து அப்படின்னு சொல்லிட்டு போற ஒரு விஷயம் வந்து தங்கத்துல தான். ஏன்னா இடங்கிறது கூட அது வந்து தனிப்பட்ட விஷயம், அது அந்த மாதிரி கூட யோசிக்காம தங்கத்துல வந்து எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அமெரிக்கா. ஸோ அது வந்து விரும்பிய பொருள் எங்க போனாலுமே. இப்போ நீங்க இடம் இங்க வாங்கியிருக்கீங்க, இந்த இடத்தோட வேல்யூ இப்போ இன்னொரு நாட்டுக்கோ போகும்போது வேல்யூ கிடையாது. அதுவே நீங்க கோல்டு வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான எல்லா ப்ரூஃப் இருக்கும்போது, ஏன்னா ஏர்போர்ட்ல செக் பண்ணுவாங்க, எங்க போனாலும் செக் பண்ணுவாங்க, அது எல்லா ப்ரூஃப் இருக்கும்போது கண்டிப்பா இன்னொரு இடத்துக்கு நீங்க கொண்டு போகும்போது அதோட வேல்யூ அதிகமாக தான் இருக்கும். அதோட வேல்யூ எங்கேயுமே குறையாது தங்கத்தை பொறுத்தவரையும். ஏன்னா தங்கன்றது வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சொத்து. அதனாலதான் நான் நிறைய பேர்கிட்ட சொல்றேன், தங்கத்து மேல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நீங்க அந்த ஆர்டில போட்டு வைக்கிற, எஃப்டில போட்டு வைக்கிறத பத்தி என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு அதுல இன்ட்ரெஸ்டடே கிடையாதுன்னு நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். அதை நான் ப்ரூஃபாகவும் காட்டியிருக்கேன். இன்னைக்கும் அதே ப்ரூஃபை தான் காட்ட போறேன். நான் பத்து சவரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் எடுத்தேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆனாலுமே அந்த பத்து சவரனுக்கு வந்துட்டு வேல்யூ ரெண்டு வருஷம் கூட ஆகலை, கரெக்டாக ஒன்றரை வருஷம் கிட்ட தான், ஒன்னே முக்கால் வருஷம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ள வேல்யூ டபுள் மடங்கு. நான் அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், அதோட வேல்யூ பத்து லட்சம், பத்து லட்சத்தி சொல்ற கூட சொல்லலாம். ஏன்னா எனக்கு கிடைச்சது லாபம் அப்படியே டபுள் மடங்கா எனக்கு கிடைச்சிருக்கு.
ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நிறைய வீடியோவில் அதை தான் நான் ஒரு கால்குலேஷன்ஸாகவே வீடியோவாக போட்டிருக்கேன். இதை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா கூட நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்கன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். தயவு செய்து வந்து தங்கத்தில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்யூச்சர் நோக்கி போகணும் அப்படின்னு நினச்சா இன்சூரன்ஸ் பண்ணுங்கள். இன்சூரன்ஸுங்கிறது நம்ம ஒரு ஒரு பீரியட்ஸில் வந்துட்டு முடிக்கிறோம், அதோட அமௌண்ட்டை லம்சமாக எடுக்கிறோம், எடுத்து நம்ம பிள்ளைகளோட எஜுகேஷனுக்கு, மேரேஜுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ தங்கத்தை வந்து சிறுக சிறுக சேமிக்கிற ஒரு விஷயமா தான் இப்போ கிடச்சிருக்கு நமக்கு. ஆனால் கோல்டு ரேட் எவ்வளோ ஏறினாலும் நூறுரூபாய்க்கும் தங்கம் வாங்க முடியுங்கிறது சாத்தியம் தானே. ஸோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட தாட்டில் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வித்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் தான் நடந்துட்டு இருக்கு. ஒன்பதாயிரத்தி எண்ணூறு போயிட்டு இருக்குங்க கோல்டு ரேட்டு, ஒன்பதாயிரத்தி எண்ணூறு. ஸோ இந்த வருஷம் எண்டில் எவ்வளோ நான் ஆக போகுதுன்னே எனக்கே தெரியல, ரொம்ப பயமாக கூட இருக்குது. தீபாவளி வேற வருது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகம் இருக்கும். இப்போ அந்த கால்குலேஷன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னோட பத்து சவர நகைக்கான வேல்யூ நான் அதை கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், டோட்டல் அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது வீடியோ இருக்குது. அந்த வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு கன்ஃபியூஸ் இல்லாமல் நல்லா டீட்டெயிலாக அதில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ வந்து பத்து சவரன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஆர்டியில் போட்டிருந்தீங்க, மேபி என்ன மாதிரி நகை எடுக்காமல் யாராச்சும் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதோட வேல்யூ ஒரு ஒரு வருஷத்துல எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இயர்லி இன்ட்ரெஸ்ட்னு போட்டிருக்கேன், செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு போட்டிருக்கேன் அஞ்சு லட்சத்துக்கு. ஸோ ஒரு வருஷத்துக்கு முப்பத்தொம்போதாயிரம் ரூபாய் கிடைக்குது வருஷத்துக்கு. ஓகே, டூ இயர்ஸ் கம்ப்ளீட்டடாக போட்டிருக்கேன். ஆனால் நம்ம நகை எடுத்து டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகல, ஒன்றே முக்கால் வருஷம் தான் ஆகுது. ஸோ டூ இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஆனால் அதுவே அதுவும் நான் போட்டிருக்கிறது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். அவ்வளோதான் கொடுத்துட்டு இருக்கு. அதிகபட்சமாக கூட நான் போட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்க, எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு போட்டால் நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூறுபா கிடைக்குது. ரெண்டு வருஷத்துல எண்பத்தெட்டாயிரத்தி நானூறுபா கிடைக்குது. ஆனால் அதே நகை அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு டூ இயர்ஸ் பிஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் எடுத்த நகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்டு அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அதை வந்து இப்போ உள்ள வேல்யூவில் நான் கம்மியான ரேட்டில் ஆல்ரெடி போட்ட வீடியோவில் வச்சு நான் காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா எண்பது கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இப்போ எடுத்தோம் அப்படின்னா ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. அதோட வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போட்டோம்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒம்பது லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா, த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி இருபத்தி ஏழாயிரம் ரூபா, ஒம்பது லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் ரூபா. இன்னைக்கு உள்ள கோல்டு ரேட்டு ஒம்பதாயிரத்தி எண்ணூறு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கிட்ட வரும். ஸோ ரவுண்ட் ஆஃபாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பத்து லட்சத்தை தொட போகுது. அப்போது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக அதிகமாக கிடைக்குது. அதுலேயும் இந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் கொடுக்கலைன்னா இன்னுமே உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். ஸோ இதுலேருந்து எவ்வளோ உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டுனா நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமான டிஃப்ரெண்ட் வந்து நகையை எடுக்கிறதுனால கிடைக்குது. இதுவே நீங்கள் பேங்க்ல போட்டு வச்சீங்கன்னா இதோட மதிப்பு உங்களுக்கு ஒரு லட்சம் கூட ரெண்டு வருஷத்துல தொட போகிறது கிடையாது. ஒன்னே முக்கால் வருஷத்துல ட்ரிபிள் மடங்கை விட அதிகமாகவே கிடைச்சிருக்கு நமக்கு. குறைஞ்சபட்சம் எல்லாமே கால்குலேஷன்ஸ் பண்ணி பார்த்தாலும் வேஸ்டேஜ், கழிவு கிழிவு வித்தா நான் சொல்கிறேன் எல்லாமே போனாலும் நாலு லட்சம் கையில் நிற்குங்க, நாலு லட்சம் கையில் நிற்கும். ஸோ அவ்வளோ பெரிய லாபம் நமக்கு கிடைக்கும். இதுக்கு மாரி நான் ப்ரூஃபாக என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ மிகப்பெரிய லாபமாக நகைகளில் கிடைக்கும். நகையை வாங்கி சேருங்க. நீங்கள் நகையாக வாங்கலாட்டியும் கோல்டு காயின், கோல்டு பார் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஸோ இதை நான் வந்துட்டு ஒரு உண்மையிலேயே சொல்கிறேன், நிறைய பேர் பேங்க்கில் போட்டு வைக்கிறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அதிகமான லாபம் கிடைக்கும். இல்லை நான் பேங்க்கில் தான் போடுவேன் அப்படின்னா நான் ஒன்றுமே சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் ஒரு அட்வைஸ்ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தங்கத்தை வாங்கி நான் வீட்டில் வைக்க முடியுமா அப்படி இப்படின்னு பயப்படுறவங்களுக்கும் நான் சொல்கிறேன், நான் வந்து நகையாக வாங்காதீங்க. கோல்டு காயின், கோல்டு பார் ஒரு டப்பா எடுத்துக்கோங்க, அது ஃபுல்லாக கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். எவ்வளோ ஐநூறு சவரன் கூட போட்டு வைக்கலாம் கோல்டு காயினை ஒரு டப்பாவில். அதை நம்ம எங்கே போனாலும் பேக் பண்ணிட்டு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது எடுத்துகிட்டு வரலாம். நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கலாம், நம்ம ஹேண்ட்பேக்கில் கூட வச்சுக்கலாம் ஃபோல்டபுளாக. அவ்வளோ ஈஸி தான். ஸோ அதை நீங்கள் இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னுமே உங்களுக்கு சேஃப்டியும் கூட, ரிட்டர்ன் அமௌண்ட்டு இன்னும் அதிகமாக கிடைக்கும். ஸோ நம்ம சேர்க்கணும்னு நினச்சி அந்த எண்ணங்களை கரெக்டாக செயல்படுத்தினா இந்த மாதிரி கேள்விகள்லாம் வராது. தங்கத்தில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் இந்த இது சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி பேங்க்கில் அதிகமாக போடுறவங்க இதை யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உண்மை புரியும். அடுத்து என்னோட பெஸ்ட்டாக நான் என்ன சொல்கிறேன்னா, நகை சீட்டு போடுறது. நீங்கள் ரெடி கேஷாக எடுக்கிறத விட நகை சீட்டு போட்டீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் அதிகமாக லாபம் கிடைக்கும். ஏன்னா நகை சீட்டை பொறுத்த வரையும் அந்த வேஸ்டேஜுங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பத்து சவரன்னா நான் எடுக்கும்போது கிட்டத்தட்ட எண்பத்தி ஒம்போதாயிரம் ரூபாய் எனக்கு வந்துட்டு வந்துச்சு பத்து சவரன் ரெடி கேஷில். ஓகேவா? அதாவது நான் போனஸில் போட்டிருந்தேன், அமௌண்ட்டில் போட்டு எனக்கு போனஸ் கிடச்சிச்சு. நான் வந்து கிராமில் போடலாம், அதனால எனக்கு தெரியும். பத்து சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி தொண்ணூத்தஞ்சு ஒரு கிராம் விற்கும் போது என்னோட வேஸ்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்போது எனக்கு எண்பத்தொம்பதாயிரம் ரூபா கிட்ட வந்துச்சு. அதுவே இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒரு லட்சத்தை தாண்டி போயிடுச்சு, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வருது வேஸ்டேஜ் மட்டும்.
ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுத்தால் இன்னுமே ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.